ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை ரவையில் பொங்கல் செய்ய போகிறோம். முதல்ல நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஒரு நான் ரெண்டு கப்பு கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா நல்லா வறுத்துக்கணும். வறுக்கும்போது அது கலோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் லைட்டாக புடைக்கணுன்னா புடைச்சிக்கோங்க, தூசியாக இருக்கும். வறுத்துட்டு புடைச்சிட்டு அதை வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடணும். அப்புறம் நம்ம ஒரு கப்பு ரெண்டு கப்பு ரவை எடுத்தோன்னா நாலு கப்பு தண்ணி, ஒரு கப்பு ரவை எடுத்தோன்னா ரெண்டு கப்பு தண்ணி வச்சு பாயில் பண்ணிடுங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். அதே மாதிரி நம்ம வறுத்த ரவையிலையும் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா ஹீட்டு அந்த கோதுமை ரவை வந்து வேகிற அளவுக்கு லைட்டாக வெந்நி ஊற்றி வச்சுருங்க. அதில் உள்ள மேலே தூசி எதுவும் இருந்துச்சுனாலும் அப்படியே வந்துடும். அதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வச்ச தண்ணி வந்து பாயில் ஆனதுக்கப்புறம் இந்த கோதுமை ரவையை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். உள்ளே கொதிக்கிறதுல போடும்போது நம்மளுக்கு வந்து அது ஹீட்டை வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் தான் கோதுமை உள்ளே போட போகிறோம். போட்டு நல்லா வேக வைக்கணும். தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கப்பு வெல்லம் போடுறேன் நான். ஏன்னா ரெண்டு கப்பு கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு கப்பு வெல்லம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சு விட்டோன்னா நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு ஃபுல்லாக நல்லா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நெய்யில் முந்திரி, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய் இதெல்லாம் வறுத்து உள்ளே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொங்கல் ரெடி ஆயிரும். இந்த பொங்கல் வெரி டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. ஏன்னா சம்பா கோதுமையில் நம்ம செய்கிறோம், அதனால் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பண்ணிவிட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பொங்கல் ரெடி. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.